Mind blowing Vellore நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாபு. நம்ம இன்னைக்கு வேலூர் சலவன்பேட்டையில் இருக்க செந்தில் ஆர்ட் ஒர்க்ஸ் தான் வந்திருக்கோம். இவங்க பார்த்தீங்கன்னா மண்ணிலான பொம்மைகளை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. வருடம் முழுவதும் பார்த்து செஞ்சுட்டு இருக்காங்க. ஏராளமான பொம்மைகளை செஞ்சிருக்காங்க. இன்றைய ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா விநாயகர் பொம்மை நவராத்திரி குழு எல்லாமே செஞ்சுட்டு இருக்காங்க. நவராத்திரிக்கான செட்டெல்லாம் உள்ள நம்ம செஞ்சுட்டு இருக்காங்க. அதை போய் பார்க்கலாம் வாங்க. அது எப்படி செய்யலாம், எப்படி வைக்கலாம், அதை பற்றி மொத்த டீட்டெயில்ஸும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த உரிமையாளர்கிட்ட போயிட்டு மொத்தமே கேட்கலாம். வாங்க உள்ள போகலாம். ஆர்ட்ஸ் ஒர்க்கோட உரிமையாளர் வந்து செந்தில்குமார் அண்ணா அவர் தான் பார்த்துட்டு இருக்கோம். இவர் வந்து மொத்தமே எக்ஸ்பிளைன் பண்ணார் நம்மகிட்ட. இப்போ எந்த சீசனுக்கெல்லாம் எந்தெந்த பொம்மை செய்கிறாரு, எப்படி செய்கிறாரு, மண்ணில் செய்கிறாரா, மொத்தமே சொல்லுவார். A to set எவ்வளோ நாள் செய்கிறாரு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுவார். இங்கே நேரடியாக வந்து வாங்கினீங்கன்னா வந்து உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். இந்த இவர்கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வணக்கம் சார், என் பேர் வந்து செந்தில்குமார். செந்தில் கலைவண்ண கை கொடுத்தல நாங்கள் வந்து எப்பயுமே வந்து கண்டினியூவாக வந்து 5 தலைமுறையாக இந்த பொம்மை தொழிலை பண்ணிகிட்ருக்கோம். எங்களோட வேலை வந்து 365 நாளுமே வந்து செஞ்சிட்ருப்போம். எங்களோட சொந்த தொழில் இது. அதனால் வந்து நாங்கள் எங்கள் கூட வந்து 10 பேர் வந்து கூட உதவி பண்ணிட்டு வேலை செஞ்சிட்ருக்காங்க. நாங்கள் என்ன வந்து நவராத்திரிக்கு மெயினாக வந்து இந்த வருஷம் புது புது ஐட்டங்களை உற்பத்தி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ புதுசாக என்னென்னா தேர் செஞ்சுருக்கோம் இந்த வருஷம் ஸ்பெஷல். அப்புறம் கிருஷ்ண ஜெயந்திக்கு தொட்டிலெலாம் ரெடி பண்ணோம். இப்போ ஆரம்பத்தில் என்னன்னா எங்களுக்கு வருமானம் வந்து விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி, நவராத்திரி இதுக்காக வந்து நாங்கள் 365 நாளும் உழைச்சிட்ருக்கோம். அதில் வந்து குறிப்பிட்ட டைமில் மட்டும் நாங்கள் ரெஸ்ட் எடுப்போம். மீதி டைமெல்லாம் முடிஞ்சப்பல எது சொந்த தொழிலுன்றதுனால அதிகமாக வந்து இதில் ஆர்வம் காட்டி வேலை செஞ்சிட்ருக்கோம். எங்களுக்கு வந்து தனிப்பட்ட பொம்மைங்கள்லேருந்து நவராத்திரி கொலு பொம்மைங்கள்லேருந்து லட்சுமி, சரஸ்வதி, விநாயகர், முருகர், கிருஷ்ணர் இப்படின்ட்டு ஒரு 40 ஐட்டம் வெரைட்டி என்கிட்ட இருக்குது. செட்டு பொம்மைங்கள்லாம் நிறைய இருக்குது. இப்போ காமிச்சிட்டு இருக்கிறது வந்து வாசலட்சுமி செட்டு. இது வந்து வீட்டில் கிரகப்பிரவேசம் பண்ணுறவங்க, வீடு இல்லாதவங்க இந்த செட்டு வச்சு வீட்டில் வணங்கினாங்கன்னா உடனே அவங்களுக்கு வந்து வாய்ப்பு நிறைய கிடைக்க உண்டு. இதனால் வந்து அது இதே மாதிரி மட்டும் இல்லாத இந்த தசாவதாரம், அஷ்டலட்சுமி, நவராத்திரி தேவையான முக்கியமான செட்டு பொம்மைங்கள்லாம் செஞ்சிட்ருக்கோம். தனி பொம்மைங்கள்லாம் அர்த்தநாரீஸ்வரர், ராமர், ஆஞ்சநேயர், கிருஷ்ணர், முருகர், நிறைய பொம்மைங்க தேவைன்னா உங்களுக்கு தேவையான உருவம் எடுத்துகிட்டு வந்து போட்டோ கொடுத்தீங்கன்னா கூட அது கூட நாங்கள் செஞ்சு தரத்துக்கு ரெடியாக இருக்கோம்.
எங்கள் தொழில் வந்து பரம்பரை தொழில்ன்றதுனால எங்களுக்கு வந்து நிறைய ஊக்கம் கொடுத்தீங்கன்னா இன்னும் நிறைய செய்யலாம். நாங்கள் இப்போ மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருக்கு. கொரோனாக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இப்போதான் வந்திருக்கு. கொரோனா டைம்ல அந்த அளவுக்கு இல்லை. இருந்தாலும் எங்கள் சொந்த தொழில்ன்ற விட்டுட்டு போக முடியாது. அதனால இது பரம்பரையாக செய்யறதுனால இது வந்து ரொம்ப ஆர்வத்தோட செஞ்சுட்டு இருக்கோம். வருமானன்றதோட வந்து எங்களோட தொழிலை வந்து முன்னேற்றணும். இது நவராத்திரி குழு வந்து 10 நாள் எப்படி வைக்கிறாங்கன்றது வந்து மக்கள் ஆரம்பம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு அறிவுலேருந்து 6 அறிவு வரைக்கும் இருக்கு. அதனுடைய தத்துவம் வந்து 10 ஸ்டெப் வைப்போம். கொலுன்றது 10 படி, 9 படி, 11, அதாவது சிங்கிள் வைப்பாங்க. இதனோட இது என்னன்னா, மொதல் படியில எப்படி ஒரு அறிவு எப்படி இருக்கும் ஊர்வனை, அது மாதிரி 6 அறிவு பொருள் வரைக்கும் வச்சது. அது வந்து மண்ணால நாங்கள் செய்கிறோம். அதை செஞ்சு அதாவது ஒரு மக்களோட இது எண்ணங்கள் எப்படி இருக்குன்னா, குழந்தைங்க தான் ஆர்வத்தோட வீட்டுக்கு போவாங்க. கொலு பொம்மை வைக்கும் போது அவங்களுக்கு என்னன்னா சுண்டல் மட்டும்தான் தெரியும். ஐயோ ஓடனா அந்த வீட்டுக்கு போனா சுண்டல் தருவாங்க, இது தருவாங்க அப்படின்ற ஒரு ஆர்வத்துல போவாங்க. அங்க என்ன சொல்லுவாங்க, இந்த பொம்மைங்களை காட்டி இப்படி வளரணும். ஒரு ராமாயணம் ஒரு தீம் வைப்பாங்க. ராமாயணம்னா என்ன, மகாபாரதம்னா என்ன, எப்படி இதனுடைய வளர்ச்சி நம்மளுக்கு, இதை வந்து இதிகாசத்தை பொறுத்து நம்ம வந்து வாழ்க்கையை முன்னேற்றிக்கணும் அப்படின்னு சின்ன வயசுலயே அவங்களுக்கு பதிஞ்சிரும். பதியும் போது என்ன ஆகுது, இதை வச்சு முன்னேறணும். மக்கள் மத்தியில வந்து நம்ம வந்து பசங்க நவராத்திரி இந்த 10 நாளில வந்து எல்லா கடவுளையும் நம்ம வீட்டுல வைக்கிறோம். நம்ம 10 நாள் எல்லா கோயிலுக்கும் போக முடியாது. காசி, ராமேஸ்வரம், இந்த மாதிரி முக்கியமான ஊருங்க இருக்கு, அமர்நாத், இப்போ அண்ணாமலையார், இவரெல்லாம் வந்து எல்லாருமே நம்ம வீட்டுக்குள்ள வச்சு வணங்குறோம். இந்த 10 நாள் எல்லா தெய்வங்களும் நம்ம வீட்டுல இருக்கிற மாதிரி நம்மளுக்கு வந்து அந்த சந்தோஷத்தை எப்பயுமே கொடுக்கும். இதை வந்து சின்ன குழந்தைங்கள்ல இருந்து ஆரம்பிக்கிறதுனால அவங்கள அறிவு வந்து அதை எப்படி செஞ்சா விஞ்ஞானி ஆகலாமா, இல்ல இதிகாசம் மாதிரி நம்ம வளரலாமா, ராமரை மாதிரி வரணும், லட்சுமணரை மாதிரி வரணும், நல்ல எண்ணங்கள் வந்து அப்பயே அவங்களுக்கு வந்து தோண ஆரம்பிச்சது. 5லயே வளைய ஆரம்பிச்சதுனால பெரிய பெரிய கம்பெனி பெரிய வேலைக்கு போறதோட ஆர்வத்தோட போவாங்க. இந்த தொழில் வந்து நாங்கள் ஆர்வத்தோட செஞ்சிருக்க மாதிரியே கலைநயத்தோட செய்யறதுனால எல்லா கடவுளும் எங்க வீட்லயே ஆரம்பிக்கிறோம். அதனால உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் நாங்கள் செஞ்சு தரத்துக்கு ரெடியா இருக்கோம். உங்களுக்கு வந்து நீங்க வந்து ஒரு போட்டோ எடுத்துட்டு வந்து கொடுத்தாலும் அதை மாதிரி செஞ்சு தரத்துக்கு எங்க தொழில் இருக்கு. நாங்கள் இது உற்பத்தியும் பண்றோம், வெளியும் கொடுக்குறோம், ஹோல்சேலும் பண்றோம். இது மோல்டை வந்து நம்ம உற்பத்தி செஞ்சு தரோம் ஒன்று ஒன்றுத்துக்கு தனித்தனி. என்னுடைய வந்து இந்த செந்தில் கைவண்ண தோட்டத்தோட கான்டாக்ட் நம்பர் வந்து 9345703015. இது வந்து ஈவேரா சாலை, திருவள்ளுவர் நகர், சலவன்பேட்டை, வேலூர். இதுல வந்து ஒரு 5 தலைமுறையா செஞ்சுட்டு இருக்கோம். இன்னும் எங்க பிள்ளைங்களும் செய்யறாங்க. வெளியே வேலைக்கு போயிருந்தாலும் இன்னும் ஆர்வம் எங்களுக்கு நிறைய இருக்கு பிள்ளைங்களுக்கு. 8 மணி நேரம் ஒர்க் பண்ணிட்டு வந்தா கூட ஆஃபீஸ்ல ரிலாக்ஸா இருக்கு இந்த தொழில் பண்ணான்றதால அவங்க வந்து எங்க கூட வந்து ஒர்க் பண்றாங்க. சனி ஞாயிறு லீவா இருந்தாலும் இந்த தொழில் மேம்படுத்துவோமே தவிர இது விட்டு போக முடியாது. எங்களுக்கு குலதெய்வம் மாதிரி இது. இதை வச்சுதான் நாங்கள் வருமானம் தீட்டிட்டு இருக்கோம். மக்கள் வாங்கினாங்கன்னா இன்னும் நல்லா இருப்போம். நாங்கள் எல்லாரும் மக்களோட எதிர்பார்ப்பை நாங்கள் நிறைய வரவேற்கிறோம், எதிர்பார்க்குறோம். எங்ககிட்ட வாங்கி போறவங்களும் நல்லா இருக்கான்றாங்க. அவங்களால நாங்கள் எங்கள் கம்பெனி வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு. எல்லாருக்கும் நன்றி.